Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான். எஸ், முக்கியமான விஷயம், நிறைய ஃபேன்ஸ் எல்லாரும் கேட்டது தான், சார் வார் போயிட்டு நடக்க மாதிரி தெரியுது, ஈரான் பிளேயர்ஸ்லாம் வருவாங்களா பிகேலுக்கு, அதை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன, ஒப்பீனியன் சொல்லுங்கன்னு. ஸோ என்னோடய ஒப்பீனியன் என்னன்னு நான் சொல்கிறேன் இப்போது. ரைட், பொதுவாகவே எல்லாமே ஸ்மூத்தாக போகணும் உலகமே. அண்ட் இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறது வாருக்கு வந்து என்றைக்குமே நம்ம சப்போர்ட் பண்ணது கிடையாது, சப்போர்ட் பண்ணவும் மாட்டோம். பீஸ்ஃபுல்லாக போகணும் லைஃபு. எனிவே அன்ஃபார்ச்சுனேட், இப்போது ஈரான் பிளேயர்ஸ் வருவாங்களா இல்லையா, அதுக்கு முன்னாடி யார் யார் எந்தெந்த டீம் அஃபெக்ட் ஆகுதுன்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம் கடகடன்னு. மொத்தம் 12 டீமில் ஒரு டீமுக்கு மட்டும்தான் ஈரான் பிளேயர் இல்லை. ஹரியானா ஸ்டீலர்ஸில் ஓ துசிக்கி கீத்தே மணிப்ரீத் அவர் மட்டும்தான். கன்ஷாம்ன்ற ஒரு நேபாளும் ஷா முகமது பங்களாதேஷ் இவர் ரெண்டு பேரும் எடுத்து வச்சுக்கிட்டார், ஈரானியன் பிளேயர் இல்லை. பாக்கி 11 டீமில் ஈரானியன் பிளேயர் இருக்காங்க. எஸ், ஃபஸ்ட்டு டபங் டெல்லியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமே. ஃபசல் அட்ராச்சாரியும் பஸ்தாமி ரெண்டு பேர் இருக்காங்க டபங் டெல்லியில். குஜராத் ஜெயிண்டில் வந்து ஷாதுலு 2 கோடி 23 லட்சத்துக்கு எடுத்தாங்க அவரு. அப்புறம் மிலன் ஜபாரி அவர் ஒரு ஆல்ரவுண்டர், இந்த ரெண்டு பிளேயர் இருக்காங்க. தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா Moeeinshafaghipkl and Ali Reza Khalili right corner our. So இந்த ரெண்டு பிளேயர் ஃப்ரம் தமிழ் தலைவாஸ். You மும்பாயில ரெண்டு பேர், ஜஃபர் தானிஷ் அண்ட் முகமது கபரானி ரைடர், புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, அவங்களுக்கும் ரெண்டு பிளேயர். புனேரி பல்தனில் வந்து நபி பக்ஷ் அண்ட் மிலன் மெஹாஜான் அவர் ஒரு புது பிளேயர் ரைடர். நபி பக்ஷ் பற்றி நமக்கு தெரியும், இந்த மிலன் மெஹாஜான் ரைடர், ரெண்டு பிளேயர் புனேரி பல்தன்லையும். தெலுங்கு டைட்டன்ஸில் ஒருத்தர் தான் ஆமீர் ஹுசைன் இஜாலின்னு ஒரு புது ரைடர் அவர் இருக்கார். அப்புறம் பாட்னா பைரட்ஸில் ரெண்டு பேர் இருக்காங்க. எஸ், அமீன் கர்பானி அவர் ஒரு ரைடர், அப்புறம் ஹமீத் மிர்சா நடார் அவர் ஒரு டிஃபெண்டர். இவங்க ரெண்டு பேருமே பாட்னா பைரட்ஸு. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ல ரெண்டு பேர் இருக்காங்க. ஏன்னோ அலி சமாதி சௌப்தராஷ் ஆமாம் அவர் ஒரு ரைடர், அப்புறம் ரெசா மீர் பகாரி அவர் ஒரு டிஃபெண்டர். பெங்களூர் புல்ஸில் அலி ரெசா மிர்சாயான் அப்புறம் அஹமத் ரெசா அஸ்காரி இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க பெங்களூர் புல்ஸுக்கு. பெங்கால் வாரியர்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒமீத் முகமது ஷா அவர் ஒரு ரைடர். அப்புறம் யூபி வந்தால முகமது ரசா கபூர் தாங்கி தமிழ் தலைவாஸ்லேருந்து அவர். ஸோ கிட்டத்தட்ட 19 பிளேயர் இருக்காங்க 11 டீமில். ஸோ இவங்க வருவாங்களா இல்லையா பெரிய கேள்விக்குறி. ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட்டு இன்னும் 2 மாதம் இருக்குது டோர்னமெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு. அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் மாறலாம். ஏன்னா ஷெட்யூல் படி இது ஒரு காரணமாக இருக்கணும் டேட் அனௌன்ஸ் பண்ணாதது. ஏன்னா இந்த 19 பிளேயர் வரலன்னு வச்சுங்களேன், இது சாதாரண லோக்கல் யுவா கபடி மாதிரி ஆகிடும், சீனியர் யுவா கபடி சீரீஸ் மாதிரி ஆகிடும். நினச்சி பாருங்கள், நம்ம பிளேயரை ஒருத்தர் ஒருத்தர் விளாட்றாரு. இப்போது ஐபிஎல் ஏன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, 4 ஓவர்சீஸ் பிளேயர் இருக்கிறதுனால. அந்த ஓவர்சீஸ் பிளேயர் இல்லை, வெறும் இந்தியன் பிளேயர்னா ரஞ்சி டிராஃபி சையத் முஸ்தாக் அலி மாதிரி ஆகிடும். ஸோ இதுவும் கிட்டத்தட்ட அது மாதிரி தான் ஆகிடும். ஸோ இது ஒரு மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக தான் இருக்கும், தர்ம சங்கடமான நிலைமையில தான் இருக்கும். என்ன நடக்க போகுது தெரியல. பட் 19 பிளேயர், 1-2 பிளேயர்னா பரவாயில்ல, ஒரே ரூல் தான் 19 பேருக்கும். ஏன்னா இப்போ ஃப்ளைட்ஸ் வருமா வராதா இது மாதிரி ஏகப்பட்ட கேள்விக்குறிகள் இருக்குது. பட் நம்ம ஒரு பாசிட்டிவ் என்னென்னா இன்னும் 2 மாதம் இருக்குது மினிமம். உங்கள் ஷெட்யூல் படி ஆகஸ்ட் 15 ஸ்டார்ட் பண்ணணும், அதுபடி பார்த்தாலும் இன்னும் 2 மாதம் இருக்குது. அதுக்குள்ளே சுமூகமாக தீர்வு வரணும், வந்துடும் எதிர்பார்ப்போம். அண்ட் ஏன்னா இது ஒன்லி ஈரான் அண்ட் இஸ்ரேல் மட்டும் இல்லை, மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாமே பதட்டத்தில் இருக்குது இப்போது. எல்லா கண்ட்ரியும் Middle East and Gulf, so many things. And என்ன சொல்கிறது எனக்கே புரியல. இந்த பிரச்சனை சால்வ் ஆகலைன்னா இவங்கெல்லாம் வர்றது டவுட்டு தான். இப்போ சொல்லிடுறேன் நான். இப்போவே நிறைய பேசஞ்சர்ஸ் ஈரானில் படிக்க போனவங்களெல்லாம் நம்ம ஃப்ளைட் அமுச்சு திருப்பி கூப்பிட்டு வராங்க. ஏற்கனவே யுக்ரைனில் நடக்கும்போது அப்படி தான் ஃப்ளைட் அமுச்சு எல்லாரும் கூப்பிட்டு வந்தோம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸு, அங்கே ஸ்டாண்டர்டான இந்தியன்ஸ் எல்லாம். ஸோ இப்போவே அந்த வேலை ஜரூராக நடக்குது, ஈரான்லேருந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் போனவங்களெல்லாம் திருப்பி கூப்பிட்டு வர்றதுக்கு. ஸோ இப்போது இந்த வார் இந்த அப்படியே வள வள கொல வள ஈர்த்துட்டு போனாலே சந்தேகம் தான். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வேணும். முற்றுப்புள்ளி வச்சாதான் சுமூகமாக இருக்கும். ஸோ போக போக தான் தெரியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டெவலப்மெண்ட் நடக்குதா, எதுவுமே தீர்க்கமாக சொல்ல முடியாது. இந்த சுச்சுவேஷன் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரே பாசிட்டிவ்னு 2 மாதம் இருக்குது நமக்கு டைம் ஷெட்யூல் படி. தேவைப்பட்ட புஷ் கூட பண்ணலாம் பிகேல. ஆமாம், ஏன்னா இந்த பிளேயர் இல்லாமல் விளையாடுறதுல என்ன யூஸ் சொல்லுங்க பார்ப்போம். வெறும் கன்ஷாம் நேபாளம், அப்புறம் முகமது, அப்புறம் சைனா ஒருத்தர் இருக்கார், டக்குன்னு பேர் நாம ஜாங்லியா குங்லி, இந்த 3 பேர் தான் இருப்பாங்க overseas. What is the point? So யோசிச்சு பாருங்கள் நீங்கள். ஸோ அதனால தான் இன்னும் இது வரைக்குமே டேட் அனௌன்ஸ் பண்ணாததுக்கும் அதுவும் ஒரு காரணம். இல்லைன்னா இந்நேரம் டேட் வந்திருக்கும், என்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிற ஷெட்யூலிங்லாம் எல்லாமே இதை நம்பி தான் இருக்குது. ஏன்னா பிளேயர்ஸ் அங்கேருந்து வர்றது இருக்கட்டும், ஒரு டென்ஷனில் இருக்கும்போது இந்த பிளேயர்ஸ் தான் ஆகட்டும் எப்படி விளையாட முடியும் யோசிச்சு பாருங்க நீங்கள். நம்ம ஐபிஎல்ல 20 நாள் எதுக்கு போஸ்ட்போன் பண்ணாங்க, அப்புறம் எதுக்கு நிறுத்துறாங்க? இந்த மணல் மேலே விளையாட முடியாது, முதல்ல அந்த பிரச்சனை தீரட்டும். ஸோ நம்ம பிரச்சனை தீர்ந்தது, அதுக்கப்புறம் தான் ஐபிஎல் கண்டினியூ பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த பிரச்சனை தீர்ந்ததுக்கப்புறம் தான் சுமூகமாக எதுவுமே போக முடியும். என்ன கேட்டிங்கன்னா இன்றைக்கி எதுவுமே சொல்ல முடியாது. டே பை டே தான் நம்ம அசஸ் பண்ண முடியும் சினாரியோ. வாரம் ஒரு வாட்டி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். நியூஸு பாருங்கள், சோஷியல் மீடியா பாருங்கள், என்ன நடக்குது உலகெல்லாம் தெரிஞ்சுங்க. அண்ட் இவங்க 19 பிளேயர் வரணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க மனநிலைமை நல்லா இருக்கணும். அவங்க இங்கே வந்துட்டு ஐயோ அங்கே இது ஆகுது அதாவது அம்மா என்னாச்சு அப்பா என்னாச்சு பெரியப்பா என்னாச்சு யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது பிளேயர்ஸ். அது ஒரு இருக்கும். ப்ளஸ்ஸு ஏர் டிராஃபிக் ஓப்பன் ஆகணும். ஸோ மெனி திங்ஸ் இருக்குது. இல்லை நீங்கள் வெறும் கபடி தானே சார் கிளம்பி வந்துடலாமே சார் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையவே கிடையாது. 2 பிக் நேஷன், உலகமே பதட்டத்தில் இருக்குது இப்போது. அதனால் வெயிட் அண்ட் வாட்ச் ரைட். இப்போதைக்கு இதுதான் சொல்ல முடியும் என்னால். வருவாங்களா வரமாட்டாங்களான்னு போக போக பார்ப்போம் நம்ம. இந்த பிரச்சனைகள் சால்வ் ஆனால் தான் வர முடியும். ஃபுல் ஸ்டாப், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். நீங்கள் என்ன நினைக்கிறத பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கள். குறிப்பாக அது லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.